ஹாய் Vaagai Warriors, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாரும் தீபாவளி தயாராகிட்டு இருக்கீங்க தானே? என்ன தீபாவளி சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க? தீபாவளின்னு சொன்னது நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநில மாநாட்டை தான் சொன்னேன். நம்ம மாநில மாநாட்டுக்கு எப்படி சேஃபாக போகணும் வரணும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போது எல்லா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு ஒன்றியம், பேரூராட்சி, நகரம், கிளை அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் இப்போது ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கும். உங்களுடைய மாவட்ட செயலரோட தலைமையில் இந்த மீட்டிங் நடந்திருக்கும். உங்களை எப்படி போகணும் வரணுங்கிறத கைட் பண்ணுறது, அதோட விவரங்கள் எல்லாத்தையும் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இது சம்மந்தமாக எந்தெந்த ஊரில் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். உங்கள் மாவட்ட செயலர் யார், என்ன அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கள் ஏரியாவில் கடலூர் வடக்கு மாவட்டம், கடலூர் மாவட்டத்தை நாலாக பிரிச்சிருக்காங்க. அதில் கடலூர் வடக்கு மாவட்டம் அங்கே ஆனந்த் பிஇ அவர் தான் எங்களோட மாவட்ட செயலர். அவரோட தலைமையில் தான் எங்களது ஸ்ரீமுஷ்ணம் வடக்கு ஒன்றியம். இந்த ஸ்ரீமுஷ்ணம் வடக்கு ஒன்றியத்தில் அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அவர் அண்ணன் எங்களுக்கு என்னென்ன அறிவுரை வழங்கினார், எதை பற்றி பேசினார் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஊர்லேயும் இதை போல் நடந்ததா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் இன்னும் என்னென்ன பேசியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, அவர் அண்ணன் என்னென்ன பேசினாருங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
ஆணைக்கிணங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்களின் அறிவிப்பின்படி கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆனந்த் இ அவர்களையும் மற்றும் இணை செயலாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களையும் விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் பொருளாளர் அண்ணன் சதீஷ் அண்ணன் அவர்களையும் துணை செயலாளர் பாலாஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். விழாவிற்கு மற்றும் வருகை தந்துள்ள ஸ்ரீமுஷ்ணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் முத்துவேல் அவர்களையும் ஸ்ரீமுஷ்ணம் வடக்கு ஒன்றிய சேர்ந்த ஒன்றிய நிர்வாகிகள், கிளை சார்பணிகள், மாவட்ட நிர்வாகிகள் ஆகிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக அண்ணன் ஆனந்த் அவர்கள் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைத்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, கழக தலைமை செயலாளர் அண்ணன் ஏ ராஜசேகர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த இரண்டாம் ஆண்டு மாநில மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை புரிந்த ஸ்ரீமுஷ்ணம் வடக்கு ஒன்றிய சார்பில் ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆலோசனை கூட்டமானது எதுக்கு இப்போ வச்சிருக்கோம்னா, நம்ம அது முதல் மாநாடை வந்து தளபதி வந்து விக்கிரவாண்டியில வச்ச முதல் மாநாடு வந்து மாபெரும் மாநாடா நீங்க எல்லாமே கலந்து கொண்டு சிறப்பிச்சிட்டீங்க. அது வந்து தமிழ்நாடு அரசியல்லே ஒரு சரித்திரம் படைச்ச மாதிரி பண்ணிட்டீங்க. அவ்வளோ ஒரு மக்கள் கூட்டம் அலமோதி அவ்வளோ இது பண்ணிட்டீங்க. இப்போ இரண்டாவது மாநாடை வந்து நீங்க வந்து வெகு சிறப்பா இன்னும் அதை தாண்டி சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை கேட்டுக்கிறேன். அது மாதிரி மாநாடுக்கு நீங்க வரும் பட்சத்துல வாகனத்துல பாதுகாப்பா வந்துட்டு பாதுகாப்பா போகணும். இதை வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா போய் வர வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக போகணும். ஒருத்தவங்களை ஒருத்தவங்க மிஸ் ஆகக்கூடாது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் எல்லாருமே வர வரைக்கும் இருந்து கூப்பிட்டுட்டு வரணும். கும்பலில் மிஸ் ஆகிடக்கூடாது. எல்லாமே கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு சேஃபாக போகணும். போகிற வழியிலையும் வர வழியிலையும் எங்கேயுமே இறங்கி ரோடை கிராஸ் பண்ணுறது, போகிறது, ஒரு கடைக்கு போய் இது பண்ணுறது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ தளபதினாலே நம்ம மேலே வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பார்வை வச்சிருக்காங்க. எப்படின்னா தமிழக வெற்றி கழகமா அவங்க எல்லாம் டீசெண்டாக போயிட்டு டீசெண்டாக எந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை அவங்க வந்து என்னைக்குமே கெடுத்துடக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா அது சோசியல் மீடியாவில் பெருசாக ட்ரெண்ட் ஆகுறாங்க. அதை நீங்கள் ஜஸ்ட் இந்த துண்டை போட்டு ஏதோ ஒரு கடைக்கு போய் ஏதோ ஒன்று வாங்கினா கூடமே நான் சொல்கிறேன் தான், நீங்கள் உங்க மேலே அது மாதிரி பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், வேணும்னே சுத்தரிப்பாங்க. அது மாதிரிலாம் அதெல்லாம் வீடியோ எடுத்து ட்ரோல் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் அது மாதிரி என்னைக்குமே நம்ம வழி வைக்கக்கூடாது. தளபதினாலே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்லாம் வந்து இவங்கெல்லாம் டீசெண்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதுதான் வரணும், புரியுதுங்களா? அதை வந்து நீங்கள் எல்லாமே கடைப்பிடிங்க. அவர் ஒன்றிய செயலாளருக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அதன்படி நீங்கள் எல்லாருமே அவர் கூட இருந்து இது பண்ணணும். அது மாதிரி வந்து நம்ம சிறப்பாக வந்து மாநாட்டில் கலந்துக்கிட்டு இங்கேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் போகிற விக்கிரவாண்டி நமக்கு லேட்டாக போயிட்டு போன டைமே லேட்டாக போனவங்க பாதி பேர் மாநாடு தரதுக்குள்ளேயே வர முடியல. நடந்து இங்கேருந்து முந்தியம்பாக்கத்துலேயே நின்ட்டாங்க, பாதி பேர் விக்கிரவாண்டி அந்த இதிலே கோயிலூர் கூட்டோடய நின்ட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் காலதாமதம் முன்னாடியே போயிட்டு கூடுமான வரைக்கும் முன்னாடியே போயிட்டு அந்த மாநாடு இடத்த ரீச் பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறேன் நான். எல்லாம் பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. அது மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பூத் கமிட்டியில் போட்டிங்களா ஆளுங்க, நம்ம பிஎல்எஸ் பூத் லெவல் ஏஜென்ட் அவங்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் வந்து my TV app வரப்போகுது. அதுக்கான ஒரு காணொலி வந்து நான் எப்படி ஒர்க் பண்ணணும் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். இருக்கிற நீங்கள் தளபதி அச்சீவ் அந்த my TV ஆப்பில் 2 கோடி பேரை வந்து நம்ம வந்து அடையணும்னு சொல்லி நமக்கு இலக்கு கொடுத்துருக்காரு. அதை வந்து வெகு சிறப்பாக நீங்கள் வந்து ஸ்ரீமுஷ்ணம் வடக்கு ஒன்றிய சார்பாக சிறப்பாக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களை கேட்டுக்கிறேன் நான். அது என்னென்ன ட்ரைனிங்லாம் நம்ம கொடுப்போம். இப்போ நீங்கள் ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பூத்து இப்போ இந்த 66ன்னு சொல்லி 200ஆம் நம்பர் பூத்து, ராஜ்குமார் அப்படின்னா அந்த அவங்க தான் அந்த பூத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் அந்த லாகின் போயிட்டு அந்த லாகின்ல அவங்க பேரை போட்டு லாகின் ஃபோன் நம்பர் போட்டு லாகின் போயிட்டா அடுத்தது அவங்க ஓடிபி கேட்கும். ஓடிபி போட்டு அவங்க லாகின் பண்ணிடுவாங்க. அவங்க லாகின் பண்ணதும் உங்கள் வாக்குச்சாவடி எங்கே இருக்கோ அந்த வாக்குச்சாவடியில் போயிட்டு லொக்கேஷன் பின் பண்ணணும். அந்த லொக்கேஷனை போய் பின் பண்ணோன்னா அந்த லொக்கேஷனில் இருக்கிற அந்த பூத்தில் யார் யாருக்கு ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டு எல்லாமே அவங்க கைபேசியில் வந்துடும். ஃபோனில் ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ ஒரு 650 ஓட்டு இருக்குன்னா அந்த 650 ஓட்டும் அந்த ஃபோனில் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆல்ரெடி அந்த அந்த 650 பேரில் வந்து ஆல்ரெடி ஒரு 40 பேர் 50 பேர் வந்து ஆல்ரெடி உறுப்பினராகவே இருப்பான். எப்படின்னா அந்த my TVK ஃபேமிலியில் நம்ம ஆல்ரெடி உறுப்பினர் இருக்கோம்ல, அவங்கெல்லாம் தனியாக தனியாக காமிச்சிடும். அதுவும் இப்போ அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலைன்னா அந்த ஆப்பை வந்துட்டு நம்ம இது பண்ணி இப்போ ஒரு ஒரு அதில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா 62 இவங்க வந்து இந்த உறுப்பினர் ஆகல, 62 ஒரு லேடின்னு வச்சுங்களேன், வசந்தா அப்படின்னு வச்சுங்களேன். அவங்கள வந்துட்டு நம்ம போயிட்டு அவங்கள போய் நேரில் போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக அவங்க பேரை சொல்லி இது மாதிரி என்ன.